வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கம்பெனி தமிழ்நாட்டை கைப்பற்றுதல். ஸோ இதுதான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த சாப்டர்லேருந்து தான் வந்து குரூப் 2A மெயின்ஸுக்கு, லாஸ்ட் குரூப் 2A மெயின்ஸுக்கு ஒரு கொஷின் அப்படிங்கிறது கேட்டிருந்தாங்க. அந்த மங்களேஸ்வரி நாச்சியார். ஸோ அவங்க அந்த சேதுபதி அந்த ஃபேமிலியில் வந்து ஆட்சி புரிந்த ஒரே ஒரு பெண் ஆட்சியாளர் யார் அப்படிங்கிறத சொல்லி கேட்டிருப்பாங்க. அது வந்து இந்த சாப்டர்லேருந்து எடுத்தது தான். ஓகேவா? ஸோ அதனால் இது லைட்டாக நம்ம ரொம்ப டெப்த்தாக படிக்க வேண்டியது இருக்காது. சில அந்த நேம்ஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்கும், யாருக்கு அப்புறம் யார் ஆட்சி புரிஞ்சாங்க அப்படிங்கிறது. ஸோ கொஞ்சம் மேலோட்டமாக பார்த்தாலே போதுமானது தான். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூழ்நிலை கட்டாயம். பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி தமிழ்நாட்டை வந்து கைப்பற்ற திட்டமிட்ட செயல் அப்படின்னு சொல்லி கிடையாது. ஓகேவா? மாறா இப்போ என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டிஷ் வந்து வலுக்கட்டாயமாக நம்மளை கைப்பற்றணும் அப்படின்னு நினைக்கல. ஸோ அவங்களோட சூழ்நிலைகளை பொறுத்து தான் அது வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் நடந்தது அப்படின்னு சொல்லி தான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு அவங்க எதுக்காக வந்திருப்பாங்க அப்படின்னா ஒன் அண்ட் ஒன்லி ட்ரேடிங் பர்பஸ்க்காக மட்டும்தான் வந்திருப்பாங்க, வர்த்தகம் பண்ணுறதுக்காக மட்டும்தான் வந்திருப்பாங்க. அப்படி வந்து தான் ஒவ்வொரு குடியிருப்புகளையும் அவங்க ஏற்படுத்தி இங்கே இருந்த ஸோ போர்ச்சுகீசியர்கள் ஃபஸ்ட்டு வந்தப்போ என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இங்கே இருந்தவங்க கூட கலப்பு அந்த திருமணம் அப்படிங்கிறது பண்ணி ஒரு உறவு அப்படிங்கிறத ஏற்படுத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் போர்ச்சுகீசியர்கள் தான் மெயினாக பார்த்தோம் அப்படின்னா அந்த மத மாற்றம் அப்படிங்கிறதுல ரொம்ப ஒரு கன்சர்ன் எடுத்து பண்ணியிருப்பாங்க. பட் ஆங்கிலேயர்கள், ஃப்ரெஞ்சு அவங்க வந்தப்பெல்லாம் பெருசாக மத மாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களோட நோக்கமே கிடையாது, அதில் ஈடுபட்டிருக்கவும் மாட்டாங்க. அவங்க ஜஸ்ட் வந்து அந்த வர்த்தகம் பண்ணுறதுல மட்டும்தான் குறியாக இருந்திருப்பாங்க. ஸோ ஆங்கிலேயர் தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ண நாயக்கர், மராத்தியர், பிஜப்பூர், கோல்கொண்டா மன்னர்களோட சில உடன்பாடுகள் அப்படிங்கிறத பண்ணி தான் இங்கே அவங்களோட குடியிருப்புகளை ஏற்படுத்திக்கிறாங்க. செங்கல்பட்டு. ஸோ இந்த செங்கல்பட்டு ஏரியாவை எடுத்துட்டோம் அப்படின்னா பிற ஐரோப்பிய வர்த்தக போட்டியாளர்களை ஆங்கிலேயர் வெற்றி கொள்ள ஆற்காட்டு நவாப்பும் தஞ்சை மன்னரும் துணையாக இருந்தாங்க. ஸோ நமக்கு ஸ்டார்டிங்லேருந்தே எல்லா காலகட்டத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆற்காடு நவாப் அப்படிங்கிறவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆங்கிலேயர்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருந்திருப்பாங்க. பட் ஒரு கட்டத்தில் நம்ம லாஸ்ட் சாப்டரில் பார்த்துருப்போம், ஒரு கட்டத்தில் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா ஆற்காட்டு நவாப்புமே அந்த 1806 ரிவோல்ட் அப்போ ஸோ ஆங்கிலேயர்களுக்கு ஃபுல்லாக கட்டுப்பட்டு எல்லாம் பண்ணுறனால அவங்க வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு அந்த புரட்சிக்கு ஒரு இது புரட்சி அந்த 1806 வேலூர் புரட்சியில் அவங்களும் ஒரு பங்கு அப்படிங்கிறது எடுத்திருப்பாங்க. ஸோ ஆற்காட்டு நவாப்பும் ஆற்காட்டு நவாப்பான முகமது அலி வந்து தன்னோட ஆட்சிகளையும் ஆசைகளையும் வளர்த்து கொள்ள தான் ஆங்கிலேயரை பயன்படுத்தி கொள்ள விரும்பினார். ஆனால் ஆங்கிலேயர் வந்து இவரை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
ஸோ அதே போல் ஆங்கிலேய சேம் நான் சொன்னது தான், இவர் எப்படி அவரோட ஆசைகள் எல்லாம் ஆங்கிலேயரை வச்சு நிறைவேற்றணும்னு நினச்சாரோ அதே போல் ஆங்கில கம்பெனியும் என்ன பண்ணுது அப்படின்னா வர்த்தகத்தை விரிவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நவாப்பை கேடயமாக பயன்படுத்திக்குது. ஸோ பிரெஞ்சு பேரபாயத்திலிருந்து விடுபட்ட கம்பெனி ஆற்காட்டு நவாப்பின் நடவடிக்கைகளால் தமிழ்நாட்டு விவகாரங்களில் தலையிட வேண்டியதாயிற்று. ஸோ ஆற்காடு நவாப் என்ன பண்ணுறாரு, இப்போ ஆங்கிலேயருக்கு கட்டுப்பட்ட பட்சத்தில் நம்மக்கிட்ட இருந்து கப்பம் எல்லாம் வாங்கி ஆங்கிலேயருக்கு செலுத்த வேண்டிய ஒரு கடமை அப்படிங்கிறது அவருக்கு ஏற்படுது. 1700 இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 1767 சந்தா சாஹிப், நஞ்சராஜா, பிரெஞ்சுக்காரர் இவங்களுக்கு எதிராக ஆங்கிலேயர் வந்து ஆற்காடு நவாப்புக்கு உதவி செய்கிறாங்க. ஸோ அதுக்கு நவாப் வந்து நன்றி கடனாக என்ன பண்ணுறாரு அப்படின்னா செங்கல்பட்டை கம்பெனிக்கு ஜாகீராக கொடுக்குறாரு. ஓகேவா? ஸோ ஸ்டார்டிங்லேருந்தே ஆங்கிலேயர்கள் எப்படி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே ஊடுருவுறதுக்கு ரீசன் அப்படின்னு பார்த்தோன்னா இப்படி தான். இங்கே இருக்கிறவங்க அந்த அரியணை போட்டிக்காக ஆங்கிலேயர் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அந்த அரியணை போட்டியில் ஹெல்ப் பண்ணுறதுனால அவங்களுக்கு அதுக்கு பதிலாக ஒரு பகுதி அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. இப்படி தான் எல்லா பகுதியும் அவங்க கேப்சர் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு கொங்கு நாடு. ஸோ கொங்கு நாடு அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா மதுரை நாயக்கர்களிடமிருந்த கொங்கு நாட்டை மைசூர் உடையார்கள் அபகரிச்சுக்கிறாங்க. உடையார்களோட வீழ்ச்சிக்கு பிறகு கொங்கு நாடு யாருக்கு ஆட்சியின் கீழ் வருது அப்படின்னா ஹைதர் அலிக்கு கீழே வருது. ஸோ ஹைதர் அலி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா 4 மைசூர் போர்கள் தான் சட்டு ஞாபகம் வரணும். அதுதான் அந்த மைசூர் போர்களில் தோற்று தான் என்னாகும் அப்படின்னா அதை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றியிருப்பாங்க. அப்போ முதல் மைசூர் போர் எடுத்துட்டிங்கன்னா 1767லேருந்து 69 வரைக்கும், இரண்டாம் மைசூர் போர் 80லேருந்து 82 வரைக்கும், மூன்றாம் மைசூர் போர் 80லேருந்து 84 வரைக்கும் நடந்திருக்கும். மூன்றாம் மைசூர் போர் 90 to 92, நான்காம் மைசூர் போர் தான் 1799 வந்து நடந்திருக்கும். ஸோ இந்த முதல் மைசூர் போகிறப்பவும் ரெண்டாம் மைசூர் போகிறப்பவும் ஹைதர் அலி இருந்திருப்பார். செகண்ட் மைசூர் போகிறப்ப என்னாகும் அப்படின்னா அந்த போர் முடிகிற தருவாயில் அவருக்கு வந்து புற்றுநோய் ஏற்பட்டு அதில் இறந்துருவார் 1782. அதுக்கப்புறம் அந்த போரை யார் கண்டினியூ பண்ணுவா அப்படின்னா அவரோட பையனான திப்பு சுல்தான் வந்து கண்டினியூ பண்ணுவார். ஸோ ஃபஸ்ட்டு முதல் மைசூர் போர் எந்த உடன்படிக்கையின் மூலமாக முடிவு பெற்றிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் உடன்படிக்கையின் மூலமாக முடிவு பெற்றிருக்கும். ஸோ அதில் அந்த முதல் மைசூர் போரில் என்ன ஆகும் அப்படின்னா ஆங்கில படை வந்து கொங்கு நாட்டின் மேலே படையெடுத்திருப்பாங்க. பட் அவங்களால ஆக்கிரமிக்க முடிஞ்சிருக்காது. ரெண்டாவது மைசூர் போர் டைமில் தான் கோவை, கரூர், தருமபுரி இந்த பகுதிகளெல்லாம் கேப்சர் பண்ணிவிட்டு திருப்பி மைசூர்கிட்டயே கொடுத்துருவாங்க. அந்த கப்பை மட்டும் வசூலித்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில கண்டிஷன்ஸோடு கொடுப்பாங்க. ஸோ அந்த இரண்டாவது மைசூர் போர் அப்படிங்கிறது தான் மங்களூர் உடன்படிக்கையின் மூலமாக முடிவு பெற்றிருக்கும். மூன்றாவது மைசூர் போரோட விளைவாக என்னென்ன பகுதிகள் பெற்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா மலபார், திண்டுக்கல், சேலம், பாரமகால், ஸோ இந்த பகுதிகளெல்லாம் கேப்சர் பண்ணியிருப்பாங்க. ஸோ எந்தெந்த போரில் எந்தெந்த பகுதிகள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸ்டேட்மெண்ட்டில் கேட்கலாம், இல்லைன்னா அந்த பின்வருவனவற்றுள் எந்தெந்த பகுதிகளெல்லாம் கைப்பற்றப்பட்டது அந்த மாதிரி கூட கேட்கலாம். நான்காம் மைசூர் போரில் தான் சேலம், பாரமகால், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, கோவை, சத்தியமங்கலம், திண்டுக்கல் இந்த மாதிரி ஃபுல் அந்த கொங்கு ரீஜியன் ஃபுல்லாகவே கைப்பற்றாங்க. ஸோ இது வந்து ஐ மீன் தேர்ட் உடன்படிக்கை வந்து ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை. ஓகேவா? ஸோ ஃபோர்த்து வந்து திப்பு சுல்தான் வந்து அவரை இது பண்ணி எல்லா பகுதியையும் கைப்பற்றிடுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த டைமில் கிருஷ்ணகிரி பகுதியிலிருந்த 12 கோட்டைகள் வந்து பாரமஹால் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டுச்சு. இந்த பாயிண்ட்டை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கொங்கு நாடும் கைப்பற்றியாச்சு, செங்கல்பட்டும் கைப்பற்றியாச்சு, ரெண்டையும் பார்த்துட்டோம். அடுத்தது தஞ்சாவூர். தஞ்சாவூர் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா விஜயநகர பேரரசின் பகுதியானதுக்கு அப்புறமா செவப்ப நாயக்கர், அச்சுதப்ப நாயக்கர், ரகுநாத நாயக்கர், விஜயராகவ நாயக்கர் இவங்க எல்லாருமே தஞ்சாவூரை ஆட்சி பண்ணவங்க. ஓகே, யாரெல்லாம்? செவப்ப நாயக்கர், அச்சுதப்ப நாயக்கர், ரகுநாத நாயக்கர், விஜயராகவ நாயக்கர். ஓகே, 4 பேர் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ யாரோட பீரியடில் தஞ்சாவூர் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னா விஜயராகவ நாயக்கர் காலத்தில் தான் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கும். ஸோ அவருக்கு பின்னாடி ஆளுநராக நியமிக்கப்பட்டது யார் அப்படின்னா அழகிரி அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. விஜயராகவ நாயக்கருக்கு வந்து 4 வயசு குழந்தை இருந்திருக்கும், செங்கமலதாஸ். ஓகேவா? ஸோ அந்த குழந்தைக்கு ஒரு பாதுகாவலராக இருந்தவர் தான் வெங்கண்ணா. ஓகேவா? ஸோ இவர் தான் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா மராத்தியர் தஞ்சைக்குள்ளே வர்றதுக்கு ஒரு ரீசனாக இருந்தது இவங்க எல்லாரும் தான். இந்த விஜயராகவர் வந்து எப்போது வீழ்ச்சி அடைகிறாரோ அதுக்கப்புறம் மராத்தியர்கள் உள்ளே வர்றதுக்கு ஒரு பாத் அப்படிங்கிறது ஏற்படுது. அண்டு செங்கமலதாஸை அழகிரி நாயக்கரின் பதவி போட்டியிலேருந்து காப்பாற்ற வெங்கண்ணா என்ன பண்ணுறாரு அப்படின்னா பிஜப்பூர் சுல்தானோட உதவியை கேட்குறாரு. அப்போ மராத்திய தளபதியாக இருந்த எக்கோஜி அப்படிங்கிற வெங்கோஜியை அனுப்பினார். ஓகேவா? பிஜப்பூர் சுல்தான்கிட்ட ஹெல்ப் கேட்கும்போது தான் அப்போ அவர்கிட்ட மராத்திய தளபதி இருந்திருப்பார். ஸோ பிஜப்பூர் சுல்தான்கிட்ட தான் நமக்கு தெரியும்ல, ஷாஜி போன்ஸ்லே ஆகட்டும், ஸோ அவருக்கு அப்புறம் சிவாஜி, ஸோ இவங்கெல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து தனியாக அந்த கோட்டைகளை எல்லாம் கைப்பற்றி சிவாஜி வந்து ஒரு தனி சாம்ராஜ்யம் அப்படிங்கிறத அமைச்சிருப்பார். ஸோ இந்த டைமில் இவர் ஹெல்ப் கேட்டனால வெங்காஜியை இங்கே அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ தஞ்சை நாயக்கருக்கு உதவி பண்ணுறதுக்காக தான் வெங்காஜி ஃபஸ்ட்டு இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றாரு, தஞ்சாவூருக்குள்ளே. பட் வந்து அவர் கேப்சர் பண்ணி அவரே இருந்துக்கிறாங்க. ஸோ தஞ்சாவூர் அப்படிங்கிறது மராத்தியர் வசம் வந்ததுக்கு இதுதான் காரணம். ஓகேவா? அப்போ செங்கல்பட்டு, கொங்கு நாடு, தஞ்சாவூர் பார்த்தாச்சு. இப்போ பாதுகாப்பரசு. ஸோ வெங்கோஜி வந்துட்டார். வந்து அவரோட ஆட்சி, மராத்தியர் ஆட்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஐ மீன் தஞ்சாவூரில்.
ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அவரை தொடர்ந்து யாரெல்லாம் ஆட்சி புரிஞ்சிருப்பாங்கன்னு நம்ம மராத்திய வம்சம் படிக்கும்போதே பார்த்துருப்போம். ஸோ ஷாஜி, சரபோஜி 1, துக்காஜி, பிரதாப் சிங், துல்ஜாஜி, ஸோ ஃபைனலாக இரண்டாம் சர்ஃபோஜி வரைக்கும் ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. அப்போ பிரதாப் சிங்கோட ஆட்சியின் போது தான் என்ன ஆகுது அப்படின்னா சந்தா சாஹிப்பும் முஜபர் சங்கும் பிரெஞ்சு கம்பெனியோட உதவியோட தஞ்சாவூரை கைப்பற்றாங்க, ஐ மீன் தாக்குறாங்க. அப்போ பிரதாப் சிங் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆற்காடு நவாப் முகமது அலி மற்றும் ஆங்கில கம்பெனியோட உதவியை நாடுறாரு. ஓகேவா? ஸோ பிரதாப் சிங் ஆட்சி புரிஞ்சப்ப என்ன நடக்குது? சந்தா சாஹிப், முஜாபர் சிங் இவங்க வந்து பிரெஞ்சு கம்பெனியோட உதவியை நாடுறாங்க. பிரதாப் சிங் வந்து ஒரு மராத்தியர். ஓகேவா? அப்போ இவங்க வந்து கம்பெனியோட ஹெல்ப்பை கேட்டப்ப பிரதாப் சிங் வந்து ஆற்காட்டு நவாப் முகமது அலி மற்றும் ஆங்கில கம்பெனியின் உதவியை நாடினார். ஓகேவா? ஸோ அவங்க வந்து ஃப்ரெஞ்சோட ஹெல்ப்பை கேட்டப்ப பிரதாப் சிங் என்ன பண்ணுறாரு, ஆங்கிலேயர்கிட்ட போய் ஹெல்ப்பை கேட்குறாங்க, பிரிட்டிஷ்கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறாங்க. இப்போ ஃப்ரெஞ்சுக்கும் பிரிட்டிஷுக்கும் எகெயின்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு. இப்போ ஆங்கிலேயர் திருச்சியை முற்றுகையிட்ட போது பிரதாப் சிங் கம்பெனிக்கு ஆதரவாக இருந்து உதவினார். ஸோ மாறி மாறி பரஸ்பரம் உதவி அப்படிங்கிறது பண்ணிக்கிறாங்க. ஆனால் அவருக்கு பின் பதவி பொறுப்பேற்ற துல்ஜாஜி மைசூர் ஹைதர் அலிக்கு உதவியதால் ஆற்காட்டு நவாப் ஆங்கிலேயரின் ஆதரவோடு தஞ்சையை தாக்கினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ தாக்குதலை எதிர்கொள்ள முடியாத துல்ஜாஜி நவாப்பின் கைப்பாவையானார். ஸோ அதுக்கப்புறம் அவர் இறந்தும் போகிறாரு. அவரோட வளர்ப்பு பையனான சிறுவன் சரபோஜியை வாரிசாக்கி அரசாங்கத்தை நடத்த துல்ஜாஜியின் சகோதரர் அமர் சிங்கை பொறுப்பாளராக நியமிக்கிறாங்க நவாப் முகமது அலி. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அமர் சிங்கோட ஒரு உடன்பாட்டுக்கு வந்து பல உரிமைகளையும் சலுகைகளையும் பெற்றது யார் அப்படின்னா ஆங்கில கம்பெனி. ஸோ எந்தெந்த இடத்துலலாம் அவங்களுக்கு கேப்பு கிடைக்குதோ எல்லா இடத்துலையும் உள்ளே புகுந்தாங்க. அப்போ தான் அவங்களோட வர்த்தகத்துக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அவங்களால இந்த பிளேசஸையும் கேப்சர் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ஸோ 1798 என்ன ஆகுது அப்படின்னா சரபோஜி ஆங்கிலேயரின் உதவியுடன் மீண்டும் தஞ்சை அரசராக மாறியிருப்பார். இரண்டாம் சரபோஜியான அவர் கம்பெனியுடன் செய்த உடன்படிக்கையின்படி தஞ்சை ஆங்கிலேயரின் பாதுகாப்பு அரசாக மாற்றப்படுது. ஓகேவா? அப்போ இவர் தான் இரண்டாம் சரபோஜி. அண்டு தஞ்சை அரியணைக்கு உண்மையான வாரிசு யார் அப்படிங்கிறதுல சரபோஜிக்கும் அமர் சிங்குக்கும் இடையே போட்டி அப்படிங்கிறது ஏற்படுது. ஸோ இந்த போட்டியை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மறுபடியும் சரபோஜி போய் ஆங்கிலேயர்கிட்ட ஹெல்ப் கேட்குறாரு. ஆல்ரெடி ஹெல்ப் கேட்டு தான் அவர் வந்து பதவியில் இருக்கார். ஸோ மறுபடியும் போய் ஹெல்ப் கேட்குறாரு. அவங்களும் அதில் தலையிட்டு சரபோஜி தான் கண்டிப்பாக ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிடுறாங்க. அதனால அமர் சிங் வந்து ஓகே, நான் வந்து என்னோடய ஓய்வூதியத்தை வாங்கிட்டு நான் வந்து ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிக்கிட்டாரு. ஓகே, ஸோ இப்போது ஒருதலை ஒப்பந்தம். சரபோஜி வந்து என்னதான் ஆட்சிக்கு ஆங்கிலேயரோட ஹெல்ப்போட ஆட்சி ஹெல்ப்புக்கு வந்தாலுமே அவருக்கு வந்து பெருசாக நிர்வாக அதிகாரம் எல்லாம் எதுவும் கிடையாது. ஓகேவா? ஆட்சிக்கு வந்துட்டாரு. இப்போ 2 வருஷத்துக்கு தஞ்சை நிர்வாகத்தை ஏற்று நடத்துமாறு யாரை கேட்டுக்கிறாரு அப்படின்னா ஆங்கில கம்பெனியை கேட்டுக்கிறாரு. எனக்கு வந்து பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஸோ நீங்கள் வந்து ஆட்சி பண்ணுங்க, அந்த டைமில் நான் வந்து கற்றுக்கிறேன், கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் ஆட்சி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேண்டுகோளை வந்து வைக்கிறாரு. ஸோ இந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஓகே அவருக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு குழு அப்படிங்கிறத அமைக்கிறாங்க. ஸோ சரபோஜி கம்பெனி ஆட்சியாளர் டோரின் அப்படிங்கிறவரோட ஒருதலை ஒப்பந்தம் அப்படிங்கிறத பண்ணிக்கிறாரு. ஸோ இந்த நேம் எல்லாம் ரொம்ப முக்கியம். ஓகேவா? அது எப்போ பண்ணாருன்னா 1799 அக்டோபர் 25. ஸோ இதன்படி தஞ்சையில் நிதி நிர்வாக பொறுப்பை யார் ஏற்றுக்கிட்டாங்க? கம்பெனி ஏற்றுக்குச்சு. கம்பெனி வசூலிக்கும் வருவாயில் 1/5 பங்கு மன்னருக்கு கொடுக்கப்பட்டது. ஏன்னா மேக்ஸிமம் ஆஃப் ஒர்க் அப்படிங்கிறது யார் தான் பண்ணுறாங்க? அந்த கம்பெனியை சேர்ந்தவங்க தான் பண்ணுறாங்க. ஸோ இவர் வந்து ஜஸ்ட்டு இருக்காரு அப்படிங்கிற பேர் தான். அப்போ இவருக்கு வந்து ஒரு பங்கு, மீதி பங்கு வந்து கம்பெனிக்கு. தஞ்சை கோட்டை மன்னர் வசம் இருந்தாலும் நெருக்கடி நேரத்தில் ஆங்கிலேயர் அதை இராணுவ முகாமாக பயன்படுத்துக்கிறதுக்கு உரிமையை வச்சுருந்தாங்க. அண்ட் டேனியர் வசம் இருந்த தரங்கம்பாடி குடியிருப்பிலிருந்து வந்த ஆண்டு வருவாயை யார் வாங்கிப்பாங்க அப்படின்னா மன்னர் வந்து பெற்றுக்கொள்வார். ஓகேவா? மற்ற வரி வருவாயிலிருந்து தான் அந்த பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வச்சுருந்தாங்க. பட் அந்த டேனியர் தரங்கம்பாடி இருக்கு இல்லையா, ஸோ அந்த பகுதியில் இருந்தது வந்து யாருக்குன்னா அரசருக்கு. ஒப்பந்தத்தின் விளைவு. ஸோ இந்த ஒருதலை ஒப்பந்தத்துக்கு அப்புறம் டேனியரிடம் அடகு வைக்கப்பட்டிருந்த 64 கிராமங்களை ஆங்கிலேயர்கள் மீட்டு யார்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா சரபோஜி மன்னர்கிட்ட கொடுக்குறாங்க. அதே போல் அமர்சிங் தரங்கம்பாடி ஆளுநர் ஆங்கரிடம் வாங்கியிருந்த கடனை கம்பெனியே திருப்பி கொடுத்துட்றாங்க. ஸோ அவங்க வந்து தானாகவே இறங்கி வந்து எல்லாத்தையும் பண்ணுறாங்க. ஏன்னா இவர் ஹெல்ப் கேட்டார், ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அவரை பண்ணாதான் இவரும் பதிலுக்கு எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுப்பாரு, இராணுவ முகாம் அமைக்கிறதுக்கு அந்த மாதிரி. இப்போது அமர்சிங் அடகு வைத்த கிராமங்களையும் அவங்க மீட்டு கொடுக்குறாங்க, அவர் வாங்கின கடனையும் திருப்பி கொடுக்குறாங்க. இது எல்லாமே சரபோஜியோட ஒரு சம்மதத்தோடு தான் நடக்குது. ஸோ சரபோஜி மன்னரின் இயலாமையையும் நிர்வாக திறமையின்மையையும் சூழ்நிலை கட்டாயத்தையும் யார் பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா ஆங்கில கம்பெனி. ஸோ இதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தோன்னா சரபோஜிக்கு வந்து அந்த நிர்வாக திறமை அப்படிங்கிறது இல்லை. ஸோ அதுக்கு தான் ஒரு 2 வருஷம் ஹெல்ப் அப்படிங்கிறது கேட்குறாங்க. ஸோ அந்த 2 வருஷத்தில் ஆங்கிலேயர்கள் எந்த அளவுக்கு அவரை யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணி அவங்களால என்னெல்லாம் வாங்கிக்க முடியுமோ எல்லாத்தையும் வாங்குறாங்க. ஓகேவா? இதன் மூலமாக அவங்களோட ஆட்சி எல்லை, நிர்வாக கோட்டை எல்லாமே வந்து விரிவுபடுது, அவங்களோட வருமானம் அதிகரிக்குது. ஸோ இரண்டாம் சரபோஜி சட்டப்படி தஞ்சை மன்னராக செயல்பட்டாலும் ஆங்கில கம்பெனியே நடைமுறையில் ஆட்சியாளராக இருக்காங்க.
தஞ்சையை ஆங்கிலேயரிடம் ஒப்படைத்த சரபோஜி மன்னர் ஓய்வூதியம் பெற்றுக்கொண்டு கோட்டைக்குள் தன் ஓய்வு நேரத்தை ஆக்கப்பூர்வமான பணிகளில் செலவிடுறாரு. ஸோ அவருக்கு அப்புறமா யார் வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் சிவாஜி வந்து பொறுப்பேற்கிறாரு. பட் அவருமே வந்து பெருசாக ஆட்சியிலெல்லாம் கவனம் செலுத்தலை, உல்லாசமாக வாழ்கிறாரு. ஸோ அவருக்கு அப்புறமா வாரிசு இல்லாதனால ஸோ இந்த டைமில் தான் யார் இருந்தாங்க அப்படின்னா நம்ம கவர்னர் ஜெனரல் டல்ஹௌசி இருக்கார். ஸோ டல்ஹௌசியோட பீரியட் எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரை அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் டல்ஹௌசி என்ன பண்ணுறாரு அப்படின்னா டாக்ட்ரின் ஆஃப் லேப்ஸ் அப்படிங்கிறத கொண்டு வராரு. என்னது? வாரிசு இழப்பு கொள்கை. ஸோ அவங்களுக்கு சொந்த வாரிசு இல்லை அப்படின்னா தத்தெடுத்தெல்லாம் வச்சு வாரிசாக இது பண்ண முடியாது. அந்த பகுதியை இவங்க வந்து கேப்சர் பண்ணிப்பாங்க ஆங்கிலேயர்கள். ஸோ அதுதான் என்ன அப்படின்னா அந்த வாரிசு இழப்பு கொள்கை அப்படிங்கிறது. அதன்படி தஞ்சாவூரை யார் கைப்பற்றிடுறாங்க? டல்ஹௌசி வந்து 1855 வந்து கைப்பற்றிடுறாரு. அடுத்தது இரண்டாம் சரபோஜி. ஸோ 1798லேருந்து 1833 வரைக்கும். ஓகேவா? ஸோ இந்த இரண்டாம் சரபோஜி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இவருக்கு ஸ்டார்டிங்கில் என்னதான் நிர்வாக திறமை இல்லை அப்படின்னாலும் மக்களுக்காக அதிகமான நன்மைகளை செஞ்ச ஒரு மராத்திய மன்னர் அப்படின்னா இரண்டாம் சரபோஜி தான். ஓகேவா? ஸோ இவர் பார்த்தோம் அப்படின்னா 1777 செப்டம்பர் 24ஆம் தேதி மராத்திய போன்ஸ்லே குலத்தில் பிறந்திருப்பார். போன்ஸ்லேக்கள் சத்ரபதி சிவாஜியின் ஒன்று விட்ட சகோதரரான வெங்காஜியோட வழிவந்தவர்கள். ஓகேவா? அப்போ சரபோஜி அப்படிங்கிற சொல் எங்கேருந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஷெரீஃப் அப்படிங்கிற, ஓகேவா, ஷெரீஃப் அப்படிங்கிற ஒரு அரபி சொல்லோடு இந்திய மரியாதை சொல்லான ஜி சேர்ந்தது. ஸோ நமக்கு நார்த் இந்தியாவிலலாம் சொல்லுவாங்கள்ல ஜி ஜி அப்படின்னு சொல்லி, ஸோ அந்த ஜி தான் சேர்ந்து சர்ஃபோஜி ஆயிடுச்சு. ஓகேவா? ஷெரீஃப் ப்ளஸ் ஜி ஷர்ஃபோஜி அப்படின்னு ஆயிடுச்சு. அண்டு தஞ்சை மன்னர் துல்ஜாஜிக்கு வாரிசின்மையால் சிறுவன் சரபோஜியை தத்தெடுத்து அவரது சகோதரர் அமர் சிங்கை குழந்தையின் காப்பாளராக நியமித்தார். ஸோ இப்போ தான் நம்ம பார்த்தோம் என்ன அப்படின்னா வாரிசு இல்லாதனால தான் டல்ஹௌசி வந்து அவங்கள இது பண்ணிக்கிட்டார், அந்த பகுதியை கேப்சர் பண்ணிக்கிட்டாருன்னா. அப்போ இப்போ மட்டும் எப்படி சரபோஜியை தத்தெடுத்து பண்ணாங்க அப்படின்னா ஏன்னா சரபோஜி வந்து அதுக்கப்புறம் தான் வந்து டல்ஹௌசி ஆட்சிக்கு வருவார். ஸோ டல்ஹௌசி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த வாரிசு இழப்பு கொள்கை அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு. ஓகேவா? இப்போ துல்ஜாஜி இறந்தப்புறமா அமர்சிங் ஆட்சியை அபகரித்து கொள்றாரு. சரபோஜியை கவனித்து கொண்ட டேனிஷ் சமய பரப்பாளரான ரெவரன் கிறிஸ்டியன் பரடிக் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறவர் சரபோஜியை சென்னைக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஸோ சென்னையில் போயிட்டு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா லுத்தரன் மிஷன் சமய பரப்பாளரான அந்த வில்லியம் ஜெரிக் கூட தான் போகிறாரு. அவரோட அரவணைப்பில் கல்வி கற்றுக்கிட்டு அது மட்டும் இல்லாமல் நிறைய லாங்குவேஜஸ் அப்படிங்கிறதையும் இவர் கற்றுக்கிட்டாரு. ஓகேவா? Tamil, Telugu, Sanskrit, Urdu, English, French, Latin, Dutch இந்த மாதிரி பன்மொழி அறிஞராக மாறுறாரு. அப்போது சரபோஜிக்கு எத்தனை வயசு? 21 வயசு ஆகுது.
மறுபடியும் இவர் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு இங்கே வந்து மறுபடியும் தஞ்சாவூர் மன்னராக ஆகுறாரு 1798. ஸோ அதுக்கு பதிலாக ஆங்கிலேய கம்பெனி தஞ்சையின் நிர்வாக பொறுப்பை ஏற்றது. ஸோ ஃபஸ்ட்டு இவர் கிங்காக இருந்தப்ப என்ன பண்ணாங்களோ அதே தான் இப்போவும் பண்ணுறாங்க. இவர் ஆக்சுவலாக இந்த டைமில் வந்து தான் அவர் ஹெல்ப்பு கேட்டு அவங்க வந்து வர்றாங்க. ஸோ கவர்னர் ஜெனரல் வெல்லஸ்லி சரபோஜிக்கு போதிய உதவித்தொகையை கொடுத்து மன்னர் என்ற பட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சலுகையையும் கொடுக்குறாங்க. தஞ்சை கோட்டைக்குள்ளே இருந்த அரண்மனையில் நீங்கள் இருந்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு இதையும் கொடுக்குறாங்க. ஸோ மற்ற கிங்ஸ் மாதிரி அந்த புறத்தில் தன்னோட நேரத்தை செலவிடாமல் சரபோஜி வந்து ஒரு திறமையான மனிதனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கான வழிகளில் அவரோட இது முயற்சிகளை செலுத்திட்டு இருந்தார். ஸோ சரபோஜியோட சாதனைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாகலரன் அப்படிங்கிற ஒரு திருக்குறள் இருக்கு இல்லையா? ஸோ அறிவு தான் எல்லாத்தையும் காக்கக்கூடியது. அதை வந்து நல்லாவே சரபோஜி அறிஞ்சிருந்தார். அதனால தான் மெயினாக அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கல்வியில் நாட்டம் செலுத்துறாரு. ஸோ யாராலும் அழிக்க முடியாத கல்வி கோட்டை அப்படிங்கிறத கட்டுறாரு. மனிதனின் உயர்வுக்கும் தாழ்வுக்கும் அவன் பெறும் கல்வி அறிவே என்ற வாழ்க்கை அனுபவத்தால் அவர் பெற்ற பயனை பிறரும் பெற வேண்டும் என்பதற்காக மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கல்வியில் கவனம் செலுத்துகிறாங்க. ஸோ நவ வித்யா கலாநிதி சாலை அப்படிங்கிற ஒரு கல்விக்கூடத்தை ஸ்டார்ட் பண்ணது யார் அப்படின்னா சரபோஜி தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ இந்த பள்ளியில் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எந்தவித வேறுபாடுமே இன்றி எல்லாமே கற்பிக்கப்படுது. மொழி, இலக்கியம், அறிவியல், கலை, தொழில்நுட்பம், ஸோ எல்லாமே தொழில்கள் இப்படி எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. இதுக்கு கூடவே வேதம், சாஸ்திரம் இப்படி அதுவும் சொல்லி கொடுக்கப்படுது. ஸோ சரபோஜி தான் வந்து அவரை தான் அந்த ரெவரண்ட் தானே அவரை கூட்டிகிட்டு போய் கல்வி கற்க வச்சார். அதனால அவருக்கு வந்து இந்த டேனியர்கள் கூட, தரங்கம்பாடி ஏரியாஸ் கூட, அந்த சமய பரப்பாளர்கள்ட்ட ஒரு நல்ல அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதனால அதை யூஸ் பண்ணி அவர் மேலை நாட்டு கல்வி மற்றும் கற்பிக்கும் முறையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஓகேவா? ஸோ இது வந்து முதல் முறையாக தமிழ்நாட்டு பள்ளிகளில் தற்கால முற்போக்கு கல்வி கற்பிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பெண்களோட கல்வி, பெண்களோட விடுதலை அப்படிங்கிறதுல இவர் ரொம்பவே ஆர்வம் செலுத்தியிருப்பார். பெண்களை ஆசிரியைகளாகவும் அமர்த்தி அந்த டைம்லேயே கல்வி புரட்சி அப்படிங்கிறத செஞ்சது யாருன்னா சரபோஜி தான். அதுக்கப்புறம் அச்சுக்கூடம். ஸோ நம்ம வந்து கல்வி கற்பிக்கணும் அப்படின்னா மெயினாக அதுக்கு வந்து புத்தகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ கல்வி அப்படிங்கிறதுக்கு அச்சுக்கூடம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால அறிவை பெருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அச்சுக்கூடத்தை ஏற்படுத்துகிறாரு. ஸோ இதில் வந்து மெயினாக என்ன லாங்குவேஜ் அப்படின்னா தேவநாகரி எழுத்து அச்சுக்கள் தான் பயன்படுத்தப்பட்டுச்சு. ஸோ இந்த அச்சுக்கூடம் வந்து கையால் தான் இயக்கப்பட்டுச்சு. ஓகேவா? ஸோ இந்தியாவிலேயே முதலில் அமைக்கப்பட்ட நவீன அச்சுக்கூடங்கள் அப்படிங்கிறது இந்த இரண்டாம் சரபோஜியால் அமைக்கப்பட்ட அச்சுக்கூடம் தான்.
இதோடு அதோட பெயர் என்னென்னா நவவித்யா கலாநிதி வர்ணயந்திர சாலை அப்படிங்கிற ஒரு அச்சுக்கூடம். அடுத்தது அறிவியல் புரட்சி. ஸோ இவர் கல்வி புரட்சி ஆரம்பிச்சாச்சு. இப்போ அறிவியல் புரட்சி. ஒரு மனிதன் அறிவு பெற வேணுமானா அப்படின்னுக்கு அவனுக்கு அறிவியல் அறிவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அறிவியல் வளர்ச்சி வந்து ஆராய்ச்சிகளை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதுக்காக இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்வந்திரி மஹால் அப்படிங்கிற ஒன்றை கட்டுறாரு. ஸோ தன்வந்திரி மஹால்னா என்னன்னு தெரியணும், அறிவியல் ஆய்வுக்கூடம். ஓகேவா? ஸோ இந்த ஆய்வுக்கூடத்தில் மருத்துவ ஆராய்ச்சி அப்படிங்கிறது மேற்கொள்ளப்படுது. ஸோ இவர் வந்து ஒரு சிறந்த மருத்துவரும் கூட அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மக்களுக்கும் மிருகங்களுக்கும் தேவையான மூலிகைகள் இங்கே இலவசமாக தயாரித்து கொடுக்கப்பட்டுச்சு. ஓகேவா? மக்களுக்கும் மிருகங்களுக்கும் எல்லாருக்குமே. அதே போல் நோயாளிகளுக்கு இலவச சிகிச்சையும் கொடுத்தாங்க. 18 சித்த சிகிச்சைகள் பற்றிய 18 பிரிவு தொகுப்புகள் தயாரிக்கப்பட்டு பத்திரப்படுத்தப்பட்டன. முக்கிய மூலிகைகளை எல்லாம் ஓவியங்களாக வரைகிறாங்க. இது எல்லாமே சிகிச்சை முறைகள் வந்து பாட்டு வடிவில் அமைக்கப்பட்டுச்சு. இதை ஒரு நூலாக தொகுக்கிறாங்க. அந்த நூலுக்கு பேர் என்ன அப்படின்னா சரபேந்திரா வைத்திய முறைகள். ஓகேவா? சரபேந்திரா வைத்திய முறைகள் அப்படிங்கிறது தான். ஸோ இது வரைக்கும் சொன்னதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம், ஸ்டேட்மெண்ட்டில் கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகே, சரபோஜி மன்னர் வந்து ஒரு கண் சிகிச்சை நிபுணர். ஸோ அவர் வந்து சித்த மருத்துவம் எல்லாம் செய்வாருன்னு நமக்கு தெரியும். அவர் கண் அறுவை சிகிச்சை நிபுணரா அப்படின்னு கேட்டால் டவுட் வரும். பட் அவர் வந்து ஒரு ஆப்தமாலஜிஸ்ட். ஓகேவா? இவர் வந்து எங்கே போனாலும் ஒரு மருத்துவ முடிச்சு பையையும் கையில் வந்து கொண்டு போவாராம். ஒரு சர்ஜிக்கல் கிட் அப்படிங்கிறத கொண்டு போவார். அதை வந்து நம்ம எப்படி இப்போ வந்து ஃபஸ்ட் எய்டு கிட் வச்சுருக்கிறோம் அந்த மாதிரி அவர் அப்போவே வச்சுருந்துருக்கிறாரு. அதை ஏதாவது எமர்ஜென்சி டைமில் யூஸ் பண்ணிப்பார். அதே போல் கேட்ராக்ட் அறுவை சிகிச்சை அப்படிங்கிறதையும் இவர் செஞ்சுருக்காது. ஓகே, ஸோ இன்னொருத்தங்க இந்த கண் அறுவை சிகிச்சை நிபுணர் அப்படின்னு சொல்லி ஒரு தடவை கொஷின் கேட்டிருந்தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி அம்மையார். ஓகேவா? ஸோ அது கொஷினில் கேட்டது தான். பட் அந்த சோர்ஸ் அப்படிங்கிறது எங்கேயும் பெருசாக கிடைக்கல, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கப்பல் துறை. ஸோ இப்போ வந்து அவர் கல்வித்துறை, அச்சுக்கூடம், அறிவியல், இப்படி மருத்துவம், இப்படி எல்லாத்துலேயும் அவரோட பங்கை பார்த்தோம். இப்போ கப்பல் துறை. இவர் வந்து கடல்வழி வர்த்தகத்தை ஊக்குவிப்பதற்காக தஞ்சாவூர்லேருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் மனோரா அப்படிங்கிற ஒரு இடத்துல கப்பல் கட்டும் துறையை உருவாக்குறாரு. அதோடு கப்பல் தொழில் பட்டறையும் உருவாக்கப்பட்டது. வானிலையை கணிக்க வானிலை ஆராய்ச்சி கூடமும் கட்டுறாரு. நாவாய் நூலகம் அப்படிங்கிறதும் உருவாக்கப்படுது. ஸோ கப்பல் கூடத்தில் பல்வேறு கப்பல் பயணம் சம்பந்தப்பட்ட கருவிகள் சேமித்து வைக்கப்படுது. ஓகேவா? போர்க்கலைகள், குறிப்பாக ரத போட்டி, இது எல்லாமே ஊக்குவிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது நகர்ப்புற வசதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மாதிரி நகரமாக்குவதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொள்கிறாரு. ஓகேவா? அந்த ஏரியாவில், தஞ்சாவூர் ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கு தண்ணி அப்படிங்கிறது எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக 10 நீர் தொட்டிகளை கட்டி கொடுக்குறாரு. நகரின் சுகாதாரத்தை பாதுகாக்க நகர் முழுவதுக்கும் நிலத்தடி சாக்கடை திட்டம் அப்படிங்கிறதையும் நடைமுறைப்படுத்துகிறாரு. அப்போ தஞ்சாவூரை வந்து ஒரு பெஸ்ட்டு பிளேஸாக மாற்றினதுக்கு ஒரு முக்கிய ரீசன் யாருன்னு பார்த்தோன்னா இந்த இரண்டாம் சரபோஜி மன்னர் தான். ஸோ இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு சிறந்த கலைஞராகவும் இருந்தார். ஓகேவா? நாட்டியம், இசை, ஓவியம் இது மாதிரி இந்த எல்லாத்தையுமே வந்து இவர் ஆதரிச்சார். கர்நாடக சங்கீதத்தில் மேலை நாட்டு இசை கருவிகளான கிளாரினட், வயலின் இதெல்லாம் அறிமுகப்படுத்தியிருப்பார். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். இந்த கிளாரினட், வயலின் எல்லாம் கர்நாடக இசையில் அறிமுகப்படுத்தினது யார் அப்படின்னா நம்ம சரபோஜி தான். ஓகேவா? ஸோ இதனால கர்நாடக இசை வந்து இன்னும் புத்துயிர் பெறுது. ஸோ கர்நாடக இசை தஞ்சையில் தான் தஞ்சம் அடைஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கர்நாடிக் மியூசிக்னா ஆக்சுவலாக தஞ்சாவூரை சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு எடுத்ததும், அதுக்கு இதுதான் ரீசன். ஓகேவா? ஸோ இவரோட காலத்தை சேர்ந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தியாகராஜர், முத்துசாமி தீட்சிதர், சாமா சாஸ்திரி இவங்கெல்லாம் இவரோட சமகாலத்தவர்கள். ஸோ இதெல்லாம் கேட்கலாம். இவங்களை இசை மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா தோட்டக்கலைக்கும் இவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாரு. இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டாக சரபோஜி தஞ்சை அரண்மனை வளாகத்தில் விலங்குகளுக்கென ஒரு பிரத்யேக பூங்காவை அமைத்தார். இது நமக்கு ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ பிரத்யேக பூங்கா விலங்குகளுக்கென அமைச்சது இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு டைம் யாருன்னா சரபோஜி தான். அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு படைப்பாளி. ஸோ இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து நூல்களும் எழுதியிருக்காரு. என்னென்ன நூல்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குமார சம்பவ காம்பு, முத்ரா ராட்சச, தேவேந்திர குறவஞ்சி. ஓகேவா? ஸோ குமார சம்பவம், முத்ரா ராட்சசியம் அதெல்லாம் வேற, இது வந்து இவரோடது சரபோஜி எழுதுன. ஓகேவா? குமார சம்பவம், முத்த ராட்சசியம் அதெல்லாம் யார் எழுதுனது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ ஒரு படைப்பாளி படிப்பாளியாகவும் இருக்க வேண்டும். சரபோஜி தன்னிகரற்ற படிப்பாளி படைப்பாளி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு புத்தக பித்தர் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. புத்தக படிப்பில் பெருவேட்கை உடையவர். நூல்களை படிக்கிறதோடு இல்லாமல் அதை வாங்கி சேமிச்சார். 400க்கும் மேற்பட்ட நூல்களை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஓலை சுவடிகள் இதெல்லாத்தையும் சேர்த்து வச்சுருப்பார். முக்கியமாக இவர் எடுத்த நடவடிக்கைகள், அரசாங்க நடவடிக்கைகள் எல்லாத்தையும் குறிப்பு எழுதி அவற்றை சேமித்து வச்சுக்கிட்டார், ஃபைல் போட்டு சேமித்து வச்சுக்கிட்டாரு. ஸோ 18th செஞ்சுரியில் அரசியல் நிலையை அறிகிறதுக்கு முக்கியமான ரீசனாக இருந்தது இவரோட டாக்குமெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரபோஜி மன்னர் புத்தக உலகில் வாழ்ந்தார். ஸோ அதே மாதிரி இவர் வந்து ஒரு கட்டடக்கலைஞர். எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சார்ஜா மகாதி, மனோரா கோட்டை கோபுரம், ஸோ இதெல்லாம் சரபோஜியோட கட்டடக்கலை ஆர்வத்தோட வெளிப்பாடுன்னு தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி இவற்றின் உச்சியில் அந்த காலத்திலே இடி தாங்கிகள் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்குது. ஓகேவா? ஸோ தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் இது எல்லாத்தையும் வந்து புனரமைச்சது இவர் தான். அண்டு அந்த சுவற்றில் வந்து போன்ஸ்லே பரம்பரை வரலாறு பற்றி பதிவு பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த கல்வெட்டு உலகிலேயே நீளமானதாக கருதப்படுகிறது. அதே போல் அரசு ஆசிய சங்கத்தோட உறுப்பினராகவும் இந்த சரபோஜி இருந்தார். அடுத்தது சரஸ்வதி மஹால் நூலகம். ஸோ இது நமக்கு தெரியும். தஞ்சை நாயக்க மன்னர்களால் பண்டரர் என்ற பெயரில் அரண்மனை நூலகமாக துவக்கப்பட்டது. சரபோஜி மன்னர் இந்த நூலகத்தை விரிவாக்கி சரஸ்வதி மஹால் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுற மாதிரி மாற்றினார். ஓகேவா, ஒரு அறிவு கருவூலமாக மாற்றுறாரு. இங்கே நிறைய நூல்கள், அகராதிகள், படங்கள், வரைபடம் அப்படிங்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்து வைக்கிறாரு. இந்த நூலகத்தில் ஒரு மியூசியமும் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் தரங்கம்பாடி சீகன் பால்க் வெளியிட்ட அந்த பைபிள் அதுவும் வச்சுருக்காங்க. ஓகேவா, ஸோ என்சைக்ளோபீடியா இருக்குது. அதுக்கப்புறம் 1918ஆம் ஆண்டு பொதுமக்களின் உபயோகத்துக்கு இதை திறந்து வச்சுருக்காங்க. ஸோ இப்படி இவரோட இறுதி காலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யாத்திரை செய்வதில் செலவிடுறாரு. ஸோ வாழ்கிறப்ப ஒரு சிறந்த மனிதனாக வாழ்ந்தவர் கடைசி காலத்தில் யாத்திரை அப்படிங்கிறதுல இவரோட காலங்களை செலவிட்டார். காசிக்கு பயணம் செஞ்சார். அதுக்கப்புறம் நிறைய இடங்களில் போய் ஸ்டே பண்ணி ஏழை எளியோருக்கெல்லாம் உதவி செஞ்சுருப்பார். பல புனித இடங்களை புதுப்பிக்க உதவினார். ஓகேவா, 1832 மார்ச் 7 வந்து இவர் இறந்திருக்காரு. ஸோ இவரோட இறுதி ஊர்வலத்தில் 1,00,000 பேர் வந்து பங்கு கொண்டிருப்பாங்க. ஸோ இவரோட இறப்பு பற்றி தான் அந்த ஹீப்பர் அப்படிங்கிறவர் சொல்லியிருப்பார். என்னென்னா, ஒரு மன்னனோட இது வந்து முடிசூடா மன்னன் அப்படிங்கிறது ஒரு அந்த அதுக்கே உண்டான அழகு இவரோட இதில் தான் மிளிர்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேவா, ஸோ சரபோஜி அப்படிங்கிறவர் நவீன மறுமலர்ச்சி மனிதர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவரை பற்றி இவ்வளோ நேரம் பார்த்ததுலேயே நம்மளுக்கு நல்லா தெரியும் இல்லையா? ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருப்பாங்க. இவரோட காலம் வந்து ஒரு சாதனை சிகரம் அப்படிங்கிறதெல்லாம் இதான் சொன்னேன். Reverend bishop Heber. So இவர் நான் பல முடிசூடிய மன்னர்களை கண்டிருக்கிறேன், ஆனால் சரபோஜியின் நடையுடை போக்கு அரசுரிமை தாண்டிய உச்ச உயர்வுடையதாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா, அடுத்தது கர்நாடகம். ஸோ ஓகே, ஸோ இது வரைக்கும் இருக்கட்டு. இதுக்கப்புறம் கன்டினியூ பண்ணால் வந்து குழம்பும். ஸோ இந்த ஒரு ஸ்டோரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரபோஜி பற்றி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் அப்படியே வந்து இந்த 11th ஹிஸ்ட்ரியில் இவரை பற்றி கொடுத்துருப்பாங்க, அதையும் கையோட படிச்சிருங்க. ஓகேவா, ஸோ நெக்ஸ்ட் வந்து கர்நாடகம், அந்த மறவர் சேதுபதிகள், ஸோ அவங்க ஹிஸ்ட்ரி கொஞ்சம் தான் இருக்கும். அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கன்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேவா, thank you.